தெரியாதது தெரிந்து கொள்வோம். இது இந்தியாவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு முதல் இப்பொழுது தங்கத்தின் விலை எப்படி கடந்து வந்துள்ளது என்ற ஒரு சுருக்கமான வீடியோவை பார்ப்போம். வீடியோகுள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். நண்பர்களே, தங்கம் விலை கடந்து வந்த பாதையை பார்த்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். வரலாற்று தகவல்: ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு இருபத்து நான்கு கேரட் தங்கத்தின் பத்து கிராம் விலை அறுபத்து மூன்று ரூபாய் இருபத்தைந்து பைசா இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது களில் ஆம் ஆண்டு நூற்று எண்பத்து நான்கு ரூபாய் இருந்து இருநூறு ரூபாயாக இருந்தது. கம்மியான விலைகளில் இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டுகளில் பத்து கிராம் தங்கத்தின் விலை ஆயிரத்து முன்னூறு ரூபாய் இருந்து இரண்டாயிரம் ரூபாய்க்கு மத்தியில் இருந்தது. இரண்டாயிரமாம் ஆண்டுகளில் விலை மீண்டும் பெரிதாக உயர்ந்து இருந்த பத்து ஆயிரம் ரூபாய் மத்தியில் இருந்து தொடங்கி பிறகு இன்னும் வரை இழுக்கத் தொடங்கியது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ஆம் ஆண்டில் தங்கத்தின் விலை இருபத்து நான்கு கேரட் பத்து கிராம் எழுபதாயிரம் ரூபாய் இருந்து ஒரு லட்சம் ரூபாய் அளவில் அல்லது அதற்கு விலை உயர்வுக்கு காரணங்கள் உலக அளவில் தங்கம் பற்றாக்குறை, ஷேர் மார்க்கெட் முதலீடு, பணம் இழப்பீடு, வெளிநாடுகளில் இருந்து ஏற்றுமதி இறக்குமதி வரி காரணங்கள் என கூறப்படுகிறது.